ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNPSCயில் 2025ஆம் ஆண்டுக்கான குரூப் 2 குரூப் 4க்கு வந்து பொதுத்தமிழ் சிலபஸ் வந்து மாற்றிருந்தாங்க. ஸோ அந்த பொதுத்தமிழ் சிலபஸுக்கு ஏற்றாப்புல வந்துட்டு ஒரு புக் ஜெம் நிறுவனத்துலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ பொது தமிழ் பழச்சாறுன்ற ஒரு டாப்பிக்கில் வந்துட்டு அவங்க புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ பழைய புக்கிலேருந்து இப்போ அப்டேட் பண்ணி புது சிலபஸுக்கு ஏற்றாப்புல விட்டுருக்காங்க. ஸோ இது 2025ஆம் பாடத்திட்டத்துக்கானது. ஸோ அதை ரிலீஸ் பண்ணது ஜெம் ஆசிரியர்கள் அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடில் ரோடு, துறையூர், திருச்சி. ஓகேவா? ஸோ அந்த புக்கு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை பாருங்கள், 7373451177. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை இந்த அட்ரஸ்க்கும் நேரில் போய் வாங்கிக்கலாம். அடுத்து அவங்களோட இண்டெக்ஸ் பேஜ் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ பொதுத்தமிழ் பழச்சாறு புக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கணும். ஸோ முதல் பதிப்பே பாருங்கள், மே 2025 தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 544 பக்கங்கள் இருக்குது. ஸோ அந்த புக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா. ஓகேவா? அதோட வந்து 50 ரூபா வந்து கொரியர் சார்ஜுக்கும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ மொத்தம் வந்து இந்த புக் மட்டும் வாங்கினீங்கன்னா 400 ரூபா. இதோட அவங்க ஆஃபர் ப்ரைஸ் வந்து தராங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வினா வங்கி 6th to 12த்துக்கான வினா வங்கியும் சேர்த்து வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மொத்தம் 480 ரூபா வந்துட்டு நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது இந்த புக்குக்கு 350 ரூபா, அந்த வினா வங்கிக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் போக 100 ரூபா, 30 ரூபா வந்து கொரியர் சார்ஜ். ஓகேவா? ஸோ மொத்தம் 480 ரூபா அந்த ரெண்டு புக்கும் சேர்த்து வாங்குற மாதிரினா. ஸோ இந்த செல் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் திருச்சி மாவட்டமாக இருந்தீங்கன்னா நேர்லேயே போய் கூட வாங்கிக்கோங்க. குடில் ரோடு, துறையூர். ஓகேவா? அடுத்து அவங்களோட இண்டெக்ஸ் பேஜ், அதாவது சிலபஸை வந்து யூனிட் வைஸாக எப்படி பிரிச்சிருக்காங்கன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அலகு 1. அலகு 1ல் வந்து இலக்கணம் 25 கேள்விகள் வந்து வரும். எழுத்துலேருந்து சொல்லிருந்து அந்த எழுத்து டாபிக் எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சொல்லிருந்து எந்தெந்த டாப்பிக்லாம் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேபிள் வைஸாக போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து அலகு 2 சொல்லகராதி, அதில் 15 கேள்விகள். ஸோ அதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்க்கும் வரிசை அப்படியே டேபிள் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க, என்னென்ன டாபிக் வருமோ. ஓகேவா? அடுத்து அலகு 3 பாருங்கள், எழுதும் திறன், அதில் 15 கேள்விகள். அதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸும், அதாவது தன்வினை, பிறவினை, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு டேபிள் போட்டு ஆர்டராக வரிசையாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அலகு 4 பாருங்கள், கலைச்சொற்கள். ஸோ 10 கேள்விகள் வந்து வரும். ஸோ இதுக்கும் வந்துட்டு டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து அலகு 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதில் வந்து 15 கேள்விகள். ஓகேவா? ஸோ இதுவும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 கேள்விகள் அது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட்டாக அலகு 7 இலக்கியங்களும் தமிழ் அறிஞர்களும். ஸோ இதில் திருக்குறள் பார்த்திங்கன்னா 20 அதிகாரங்கள். அந்த 20 அதிகாரங்களுமே ஆர்டராக பொருள் வைஸாக இருக்க மாதிரி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அந்த 20 அதிகாரங்கள் அப்படியே பாருங்கள் இருக்கா. அடுத்து அந்த அறநூல்கள் வந்து சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன அறநூல்கள் கொடுத்துருக்காங்களோ அது தொடர்பான செய்திகளும் அப்படியே கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொடர்பான செய்திகள், அது அடுத்து அப்படியே ஆர்டராக வரும். அடுத்து லாஸ்ட்டாக பாருங்கள், அறிவை விரிவிசை, ஒவ்வொரு பாடப்புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கும்ல, ஸோ நூல், நூல் ஆசிரியர், அதுவும் வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சாகித்ய அகாடமியோட விருதாளர்கள், கவிதைகளுக்கும் சிறுகதைகளுக்கும் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், அந்த லாஸ்ட்டுக்கு முன்னாடி அறிவை விரிவிசைக்கு முன்னாடி மேலும் அறிய வேண்டிய தமிழ் அறிஞர்கள்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பேரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து புக்கில் கொஞ்சம் கொஞ்சம் பேஜஸ் வந்து சாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் இலக்கணம் எழுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து பிரித்தெழுதுக. இந்த பிரித்தெழுதுக வந்துட்டு என்ன மாதிரி அவங்க புக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ பாருங்கள், அகர வரிசையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே போகிற மாதிரி இருக்கும். அடுத்து சந்திப்பிழை வந்து பாருங்கள். சந்திப்பிழை நமக்கு தெரியும். இதில் வல்லினம் மிகும் வல்லினம் மிகா அதுவும் வந்துட்டு வரும். ஸோ பேசிக்காக சந்திப்பிழைனா என்னென்ற கான்செப்ட் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வல்லினம் மிகு வல்லினம் மிகா அந்த டாபிக்ஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ பாருங்கள். ஸோ இது வல்லினம் மிகு இடங்கள். ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸும் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. அடுத்து வல்லினம் மிகா இடங்கள். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே கவர் ஆயிரும். அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. ஸோ இந்த டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பேசிக்ஸ் என்னென்ன, குறில் நெடில்னா என்ன, அதை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அதில் இருக்கக்கூடிய சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அதனுடைய பொருள் என்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள். ஸோ அதை தான் காட்டுறோம். அடுத்து மயங்கொலி சொற்கள். அதில் வந்து என்ன மாதிரி அவங்க டாபிக்ஸ் போகுது, லகர வேறுபாடு, ரகர வேறுபாடு, நகர வேறுபாடு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மூணுமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது சாம்பிள் பேஜஸ்னால கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபுல் புக் வாங்குறப்ப மட்டும்தான் அது வந்து இருக்கும். அடுத்து ஒருமை பன்மை விருந்து அறிதல். ஸோ அதுக்கு வந்து பேசிக்காக வந்து என்ன கான்செப்ட்ன்றதை சொல்லிவிட்டு அடுத்து அதுக்குரிய எக்ஸாம்பிள்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. எது சரி எது தவறு அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து வேர்ச்சொல் அறிதல். ஓகேவா? ஸோ வேர்ச்சொல் அறிதலில் வந்துட்டு பேசிக்காக அதேமாதிரி என்ன டேர்ம்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் பாருங்கள், இந்த வில்லல், விண்டல், விளைதல். ஸோ இதோட சொற்களின் வேர் சொல்லலாம் வில். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழில் இருக்கக்கூடியது. ஸோ அதெல்லாம் கொண்டு வந்து கூட இங்கே வச்சு காமிச்சிருக்காங்க. ஸோ சிறப்பு தமிழ் புக்கையும் கவர் பண்ணி எடுத்திருக்காங்க. அடுத்து காமனாக ஒரு சொல்ல இருந்து வேர்ச்சொல் வந்து எப்படி வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள். ஸோ வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளம் பெயரெறிதல். ஸோ அதன் அடிப்படையிலையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வினைமுற்று ஒவ்வொரு டாபிக் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ சாம்பிள் பேஜ்னால ஒன்று மட்டும் காமிச்சிருக்கோம். அடுத்து டேபிள்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வினைச்சொல், அதாவது வேர்ச்சொலுக்கு வந்துட்டு என்னென்ன வினைமுற்று, பெயரெச்சம் எப்படிலாம் வருன்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், அயற்சொல், தமிழ்ச்சொல். ஸோ அதில் வந்து சமஸ்கிருத சொல் என்ன, அதுக்கு தமிழ் சொல் என்ன, உருது சொல் என்ன, அதுக்கு தமிழ் சொல் என்ன. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸாகவே பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், எதிர்ச்சொல், அதுக்கான வினைச்சொல் என்ன வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதையும் பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இரண்டு வினைச்சொற்களுக்கு இடையிலான வேறுபாடு. ஸோ இந்த டாபிக் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வினைச்சொற்களுக்கு ஏற்றாப்புல ஒரு தொடர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி பொருளை மாறலாம் அப்படின்ற அளவுக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அழகு ரெண்டு சொல்லகராதி. ஸோ எதிர்ச்சொல் காமிச்சிருக்காங்க. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிகள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பொருளும் அது போக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பொருளுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ அதில் கொஞ்சம் சாம்பிள்ஸ் காமிச்சிருக்காங்க, என்ன மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்கன்ட்டு. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஸோ இதில் டாபிக்ஸ் வந்து நிறையா கவர் ஆகலான்றனால இது ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஸோ இந்த டாபிக் எல்லாரும் கொஞ்சம் ஈஸி தான். ஸோ இதுவும் காமிச்சிருக்காங்க சாம்பிளில், அவங்க என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்ட்டு பாருங்கள். அடுத்து ஒரு பொருட்பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஸோ அந்த சொல் வந்து கொடுத்துட்டு அதுக்கான பொருள் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க, இரு பொருள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பேச்சு வழக்கும் எழுத்து வழக்கும். ஸோ அதுக்கும் சாம்பிள் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ புக்கில் தான் நிறையா இருக்கும். அடுத்து சொல்லும் பொருளும் 6ஆம் வகுப்புலேருந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்டாண்டர்ட் வைஸாக மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். ஓகேவா? ஸோ இப்போ உண்ணா சாப்பிடு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொல்களும் வந்து வரிசையாக கொடுத்துருக்காங்க சிலபஸ் வைஸாக. ஓகேவா? பாருங்கள். அடுத்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லியே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர்ஸ் வந்து பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஊர்களின் மருவு பெயர்கள். ஓகேவா? ஸோ அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஓர் ஓர் ஆகிய சொற்கள். ஸோ அது எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றது. ஸோ அதுக்கும் வந்து எக்ஸாம்பிள்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பாருங்கள், ஸ்லைடில் காட்டுறோம். அடுத்து பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஸோ பேச்சு மொழியில் என்ன யூஸ் பண்ணணும், எழுத்து மொழியில் என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கும் லெசன் வைஸாகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த சொற்களும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பொருத்தமான சொல்லை பயன்படுத்துதல். ஸோ இந்த எனவே, ஏனெனில் இதெல்லாம் எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை அப்படியே ஆர்டராக வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் காட்டுறோம் பாருங்கள். அடுத்து எழுதும் திறன். இதுலேருந்து பார்த்திங்கன்னா 15 கேள்விகள். ஓகேவா? ஸோ அதனோட டாபிக்ஸும் ஆர்டராக வச்சுருக்காங்க, பாருங்கள், காட்டுறோம். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். ஓகேவா? ஸோ அதுலேயும் வச்சுருக்காங்க. அடுத்து தொடர் வகைகள். ஸோ இது வந்துட்டு என்ன, எழுவாய் தொடரா, செய்தி தொடரா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சென்டென்ஸ்க்கும் வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், எக்ஸாம்பிளோடய கொடுத்துருக்காங்க. அடுத்து வினை வகைகள். இது தன்வினையா பிறவினையா, ஸோ அதுக்கும் வந்து எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. செய்வினை, செயற்பாட்டு வினை. ஸோ எல்லாமே உள்ள இருக்க டாப்பிக்லாம் மிஸ் ஆகாமல் தான் வருது. அடுத்து மரபுத்தமிழ். ஸோ அதில் 4 வகை பொருத்தங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. உயர்திணை அக்ரினா என்ன, ஸோ இந்த மாதிரி வரிசையாக போகுது அப்படியே. ஸோ பேஜஸ் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் அவங்க கொடுத்துருக்கனால அங்கங்கே தான் காட்ட முடியும். அடுத்து மரபு சொற்கள், இதில் இளமை பெயர். ஸோ எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஃபுல்லாக கவர் பண்ணி அப்படி கொடுத்துருக்காங்க.
அடுத்து அதிலே தொகை மரபு, வேறு தொகுப்புகள் என்னென்ன இருக்குது, வாழிடங்கள் என்னென்ன இருக்குது, தாவர உறுப்புகள், ஸோ இதெல்லாம் கவர் ஆயிரும். அடுத்து நிறுத்தல் குறியீடுகள். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்றது எக்ஸாம்பிளோடு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள்ஸும் பின்னாடி வச்சுருக்காங்க. அடுத்து கலைச்சொற்கள். ஸோ ஒரு இங்கிலீஷ் டேர்முக்கு தமிழாக்கம் தெரியணும். ஸோ அதுக்கும் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே ஸ்கூல் புக் வைஸாகவே வச்சுருக்காங்க. ஸோ அந்த சாம்பிள்ஸ் காட்டுறோம் பாருங்கள். அடுத்து வாசித்தல் புரிதல், அதில் வந்து ஒரு பேரா கொடுத்து அதில் கொஸ்டின் கேட்பாங்களா, அதுக்குரிய டாபிக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து உவமை தொடர், ஒரு உவமை தொடர் கொடுத்துட்டு அதுக்கு என்ன பொருள் வரும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே கட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அடுத்து மரபு தொடர், மரபு தொடரும் கொடுத்து அதுக்கு ஏதாவது பொருள் கேட்கலான்றக்காண்டி அதுக்கும் வந்து சாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பழமொழிகள், பழமொழிகளுக்கும் என்னென்ன பழமொழி வரும், அதுக்கு எதுவும் பொருள் இருக்கா அப்படின்றதையும் காமிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து மொழிபெயர்ப்பு. ஸோ ஸ்கூல் புக்கில் இல்லாதது கொஞ்சம் மொழிபெயர்ப்பு வேறு என்னென்ன இருக்குது, அதேமாதிரி அலுவலக கலைச்சொற்கள் வேறு என்னென்ன இருக்குது, இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கவர் பண்ணி மொத்தமாக எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து திருக்குறள். திருக்குறளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக முக்கியமான தகவலெல்லாம் முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த 20 அதிகாரம் வந்து வச்சுருப்பாங்க. 20 அதிகாரத்தில் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒவ்வொரு குறளுக்கான விளக்கங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ காட்டுறதுல. ஸோ இப்போ ஃபஸ்ட்டோடது இருக்குது. இதே மாதிரி 20 அதிகாரத்துக்குமே ஆர்டராக வச்சுருப்பாங்க. அடுத்து விருந்தோம்பல் டாப்பிக்கில் காமிச்சிருக்காங்க பாருங்கள். திருக்குறள் சாம்பிள்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ் அறிஞர்களும் தொண்டும். ஸோ அதில் வந்து மற்ற நூல்கள்லாம் இருந்துச்சுன்னா நாலடியார் அந்த மாதிரி நூல்கள், அதற்கும் வந்து என்னென்ன நூல் குறிப்புலாம் இருக்கோ அதுவும் ஆர்டராக கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க பாட்டு, பாட்டு வரிகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் அறிஞர்களை பற்றி, திராவிட மொழிகள் செய்திகளை பற்றியும் காமிச்சிருக்காங்க. ஸோ ஸ்லைட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பெருஞ்சித்திரனார், ஸோ அவங்களோட குறிப்புகளும் வந்துட்டு கரெக்டாக ஸ்கூல் புக்கில் இருக்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அப்படியே எங்கேயும் மிஸ் ஆகாமல். அடுத்து ஒரு சில அறிஞர்களை பற்றி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால அதுவும் வந்து அப்படியே ஆர்டராக வருது. ஸோ அதுதான் அந்த பேஜஸ். ஸோ அதையும் ஸ்லைட் பண்ணி காட்டுறோம். அடுத்து அறிவை விரிவை செய்ய சொல்லியிருந்தாலும் நூல்களும் அதன் ஆசிரியர்களும் ஸோ புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி அதுவும் வந்துட்டு அப்படியே தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் அந்த ஸ்லைடில் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்து வந்துட்டு சாகித்ய அகாடமி விருதுகளும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து சாம்பிள்ஸில் வரல. ஸோ இதோட ஸ்டாப் ஆயிரும். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த புக்கோட ஓவரால் ரிவ்யூ. ஸோ இந்த புக் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரான 7373451177 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண 3 to 5 டேஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு புக் வந்து கையில் வந்துடும். ஓகேவா? Okay, thank you.